கட்டாயத்தின் நிழலில் ஒரு கனவு. அந்த வீடு எப்போதும் ஒழுங்காக இருந்தது. சுவர் கடிகாரம் கூட நேரத்தை விட கட்டளையையே அதிகமாக நினைவூட்டும். காலை ஐந்து மணி. எழுந்திரு ஆகாஷ், படிக்கணுமே. அம்மாவின் குரல் அலாரம் போல ஒலித்தது. ஆமாம், அவர்களை பொறுத்தவரை ஒவ்வொரு காலையும் ஒரு குழந்தைக்கு புதிய நாளல்ல, புதிய கட்டாயம். ஆகாஷ் கண்களை திறந்தான். அவன் கனவில் ஒரு மேடை இருந்தது. விளக்குகள், இசை, கைத்தட்டல். ஆனால் கண் திறந்தவுடன் அந்த கனவு நோட்டு புத்தகத்துக்குள் அடைக்கப்பட்டுவிடும். அப்பா தினமும் ஒரே வசனம்தான். நீ டாக்டராகணும். நாங்க அனுபவிச்ச கஷ்டம் உனக்கு வரக்கூடாது. ஆகாஷ் மெதுவாக கேட்டான். அப்பா, எனக்கு இசை பிடிக்கும். கித்தார் வாசிக்க ஆசை. அந்த வார்த்தை முடிவதற்குள் அப்பா கேள்விக் கணைகளை தொடுத்தார். இசையா? அதுல என்ன இருக்கு? அது வாழ்க்கையா? அன்றே அவன் கனவு குழந்தை தவறு என்று தீர்ப்பளிக்கப்பட்டது. அதனாலோ என்னவோ, எனக்கு இது பிடிக்கும், இது பிடிக்காது என்று சொல்லும் தைரியம் பல குழந்தைகளிடம் மறைந்தே போகிறது. பாடம், ஆனால் பிடிப்பில்லாமல். பயிற்சி வகுப்பு, டியூஷன், டெஸ்ட். இப்படி ஆகாஷின் வாழ்க்கை ஒரு இயந்திரம் போல மாறியது. படிக்கும்போது அவன் கண்கள் புத்தகத்தில், மனம் எங்கோ மேடையில். ஆசிரியர் கேட்டார், இந்த டயக்ராம எக்ஸ்பிளைன் பண்ணு. ஆகாஷ் நின்றான். வாயில் வார்த்தைகள் வரவில்லை. மனதில் இசை மட்டும். மார்க் குறைந்தது. அப்பாவின் முகம் கடினமானது. இவ்வளவு செலவு பண்ணி படிக்க வைக்கிறோம், உனக்கு மதிப்பே இல்ல. அவன் உள்ளே ஏதோ உடைந்தது. தோல்வியல்ல, பிடிப்பின்மை. படிப்பது பயன் தரலாம், ஆனால் பிடிப்பில்லாமல் வாழ்வை படிப்பது ஒரு தண்டனை. மௌனமாக வளர்ந்த வெறுப்பு. அவனுக்கு இனி கோபம் கூட வரவில்லை. மௌனம்தான் தோழன். நண்பர்கள் கனவுகளை பேசினார்கள். நான் இன்ஜினியராகப் போறேன், நான் டிசைனர், நான் பைலட், நான் ஆசிரியர். ஆகாஷ் தனக்குள் சிரித்துக் கொண்டான். அவனுக்கு நான் என்ன ஆகப் போகிறேன் என்பதே தெரியவில்லை. வீட்டில் இன்னும் படி, ஃபோன் வேண்டாம், இசை வேண்டாம். ஒவ்வொரு வேண்டாம் என்ற சொல்லும் அவனுடைய உள்ளே இருந்த வேண்டுமை கொன்றது. வீழ்ச்சி. பரீட்சை முடிவுகள் வந்தன. மார்க் தோல்வி. இந்த வீட்டில் அந்த இரவு யாரும் பேசவில்லை. ஆனால் எல்லோரும் உடைந்தார்கள். அந்த இரவு ஆகாஷ் மட்டும் விழித்திருந்தான்.
தனிமை பிறக்கிறது, யாரும் கேட்காத ஒரு அமைதியில். கபோர்ட்டின் அடியில் மறைத்து வைத்திருந்த பழைய கித்தாரை எடுத்தான். முதல் முறையாக பயமில்லாமல் வாசித்தான். அந்த ஒலி அவனை அணைத்தது. நீ தோல்வி இல்லை என்று யாரோ சொன்னது போல. ஒரு காகிதத்தில் ஃபெயில் என்று எழுதலாம், ஆனால் ஒரு கனவை அப்படி எழுத முடியாதே. அந்த நொடியில் அவன் தோல்வியாளனில்லை, அவன் தன்னை மீண்டும் கண்டவன். அடுத்த நாள் அவன் சொன்னான், அப்பா, உங்கள் கனவுக்காக நான் முயற்சி செய்தேன், என் மனசு இல்லாம. ஆனா என் கனவ மட்டும் நீங்க கேக்கல. எனக்கு இசைதான் உயிர், அதை கொல்ல சொன்னீங்க.
It's all right, son.
முதல் முறையாக அப்பாவின் கண்களில் தயக்கம்.
Dad, you mean it? Of course, I'm here for you.
அவர் மெதுவாக கேட்டார், என்ன இவ்வளவு நாளா நாங்க உன்னை கேக்கலையா? ஆகாஷ் தலை குனிந்தான். அது பதில். பெற்றோரின் கனவுகள் பாசம்தான், ஆனால் அது கட்டாயமானால் பிள்ளைகளுக்கு சுமை. அடக்கப்பட்ட ஆசைகள் ஒரு நாள் ஒளியாய் வெளிவரும். இசை போல. ஆகாஷ் பெரிய இசைக்கலைஞன் ஆனான் என்று சொல்வதற்கில்லை. ஆனால் அவன் மீண்டும் வாழ ஆரம்பித்தான். இன்று அவன் கனவு வாசிக்கிறது. பெற்றோர் கண்களில் மௌனமான மன்னிப்பு. சில ஆண்டுகள் கழித்து ஒரு சிறிய இசைப்பள்ளியில் குழந்தைகளுக்கு கித்தார் கற்றுக் கொடுக்கிறான். சுவரில் ஒரு வரி எழுதப்பட்டிருந்தது. கனவுகள் கட்டாயத்தில் மலராது. அதை படிக்கும் ஒவ்வொரு பெற்றோருக்கும் அது ஒரு கேள்வியாக நிற்கிறது. பெற்றோர் கனவுகள் அழகு, ஆனால் குழந்தைகளின் கனவுகள், அவர்கள் வாழ்க்கை? நாம் பிள்ளைகளை வளர்க்கிறோமா, அல்லது நம் ஆசைகளைக் கொண்டு அவர்களை ஆட்டி படைக்கிறோமா?
அழகிய கனவுகளில் கண்கள் மூடும் நேரம் கண்ணீராய் விழுகிறது என் உள்ள கதவின் ஓரம். அழகிய கனவுகளில் கண்கள் மூடும் நேரம் கண்ணீராய் விழுகிறது என் உள்ள கதவின் ஓரம். சொல்லாத ஆசைகள் கல்லாகி போகும், கேட்காத வாழ்வினில் மனமே ஏங்கும். சொல்லாத ஆசைகள் கல்லாகி போகும், கேட்காத வாழ்வினில் மனமே ஏங்கும். அழகிய கனவுகளில் கண்கள் மூடும் நேரம் கண்ணீராய் விழுகிறது என் உள்ள கதவின் ஓரம்.
பிள்ளை மனம் வெள்ளை தாளென சொன்னாங்களே, அதில் அப்பா அம்மா விருப்பம் போலே எழுதி முடித்து வைத்தாங்களே. பிள்ளை மனம் வெள்ளை தாளென சொன்னாங்களே, அதில் அப்பா அம்மா விருப்பம் போலே எழுதி முடித்து வைத்தாங்களே. அழகிய கனவுகளில் கண்கள் மூடும் நேரம் கண்ணீராய் விகிருளகள் என் உள்ள கதவின் ஓரம். என் உள்ளம் விரும்பிய பாதை மூடி மறைத்தது ஏனோ, வாழ்க்கை முழுதும் சுமந்தேனே வேறொருவர் கனவினை தானா. என் உள்ளம் விரும்பிய பாதை மூடி மறைத்தது ஏனோ, வாழ்க்கை முழுதும் சுமந்தேனே வேறொருவர் கனவினை தானா. அழகிய கனவுகளில் கண்கள் மூடும் நேரம் கண்ணீராய் விழுகிறது என் உள்ள கதவின் ஓரம். இன்னொரு பிள்ளை அழாதிருக்க இந்த பாடல் கேட்கட்டுமே. பெற்றோர் கனவு அழகுதான், பிள்ளை கனவும் வாழட்டுமே. இன்னொரு பிள்ளை அழாதிருக்க இந்த பாடல் கேட்கட்டுமே. பெற்றோர் கனவு அழகுதான், பிள்ளை கனவும் வாழட்டுமே. அழகிய கனவுகள் கண்கள் மூடும் நேரம் கண்ணீராய் விரிவிகது என் உள்ள கதவின் ஓரம்.